சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் மிக விரைவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நெருப்பு ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. ஏனென்றால் ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்துடைய தொடர்பும் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இந்த எதிர்மறையான நிலையிலிருந்து நீங்கள் கோடீஸ்வர யோக வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகள் வாய்ப்புகள் வரப்போகுது. ஆனால் அந்த விஷயத்தை அடையிறதுக்கு தடையாக இருக்கிற விஷயம் உங்களோட மனசு, பயம், கவலை, முடிஞ்சு போன விஷயங்கள் நினச்சி வருத்தம், இழந்ததை நினச்சி வருத்தம். நூ ஐம்பது கோடி இழந்த ஒரு நபர் அஞ்சு கோடி கடனில் இருந்து திரும்பி அந்த கடனை அடைச்சி திரும்பியும் நூறு கோடி அந்த ரேஞ்சுக்கு வந்தவங்களாம் லிஸ்ட்டு நிறைய இருக்குது. இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் நான் பார்த்த வரைக்கும் அதெல்லாம் நான் சொன்னால் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இன்றைக்கி உங்களோட சூழ்நிலை எதிர்மறையான நிலையில் இருக்கலாம். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. நல்லது கெட்டது நிரந்தரம் இல்லைன்றது மாதிரி கெட்டது நிரந்தரம் கிடையாது. நல்லதை நீங்கள் மிக விரைவில் பார்க்க போகிறீர்கள். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை பண்ண போகிறீங்க. இதை பண்ணதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம் தான். ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸ் ஆறுன்றது சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுடைய சுகபோகமான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ரொம்ப லக்ஸரியான ஒரு லைஃப், வெளிநாட்டு வாழ்க்கை. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கா குறிக்கக்கூடியது. யூஎஸ், கனடா, கியூபா எல்லாமே வந்து மெக்சிகோ, இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய அம்சம். இந்த நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். அது வேலை விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், இல்லை டூர் அந்த மாதிரி கூட போகிற அந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. மிக சந்தோஷமான நிம்மதியான ஒரு யோகமான ஒரு வாழ்க்கை அடைவதற்கு முதல் விஷயம் உங்கள் மனசு ஒரு செயலில் மட்டுமே இருக்கணும். வேலை செஞ்சிட்ருக்கீங்க, வேலையில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். தொழில்னா தொழில் சம்மந்தமான விஷயங்களுக்கு கவனம் இருக்கணும். எது பண்ணுறீங்களோ அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு பழைய விஷயத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா இது நடக்கவே நடக்காது, ஆக்டிவேட் ஆகாது. ஸோ முடிஞ்சது பாஸ்ட் is past. பாஸ்ட்டில் நீங்கள் சம்பாரிச்ச காசு இன்றைக்கி வச்சுருந்தா நூறு கோடி கூட ஆயிருக்கலாம், அது அது ஐநூறு கோடியாக கூட ஆயிருக்கலாம். எவ்வளோ பெரிய நெட்வொர்க். ஏன்னா வந்து நம்ம கேள்விப்படுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவ்வளோ சம்பாரிச்சேன் நான் ரெண்டாயிரத்தி ஏழில், ரெண்டாயிரத்தி பத்தில் இவ்வளோ சம்பாரித்தேன், பாஞ்சில் இவ்வளோ சம்பாரித்தேன், இப்படி சொல்லும்போது அந்தோடைய நம்பர்ஸ் ரொம்ப பெரிய நம்பர்ஸ். ஆனால் இதுக்கெல்லாம் தடை காரணமாக இருக்கிறது, தடைகளை ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது மனசு ஸ்தானம் கெட்டு போவது. இப்போ மேஷத்துக்கு மனஸ்தானம் கெட்டு போகிறது சூரியன் தான். சிம்மத்துக்கு மனஸ்தானம் கெட்டு போகிறது குரு தான். தனுசுக்கு மனஸ்தானம் கெட்டு போகிறது செவ்வாய் தான். இது மூணு பேரை பாருங்கள், தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்கள். இதை அப்படியே தூய்மையான நிலைக்கு கொண்டு போவதற்கு முதல் விஷயம் குடிக்கக்கூடிய தண்ணீரில் உங்களுடைய வார்த்தை நேர்மறையாக அதிக வார்த்தைகள் இருக்க வேண்டும். உங்களுடைய கனவுகள் என்ன, இந்த சந்திரன் மேஷத்துக்கு வீடு வாகனம் சொத்து, சிம்மத்துக்கு தூக்கம், வெளிநாட்டு வாழ்க்கை. இதே தனுசுக்கு உங்களுடைய அவமானம், போராட்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். அப்போ அந்த சந்திரனை தூய்மைப்படுத்தணும். உங்களுடைய மனசு தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த மனசு தூய்மையாக இருந்தால் எல்லா விஷயமும் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். எல்லா விஷயம் நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய சந்தோஷம், மிக உன்னதமான யோகமான ஒரு வாழ்க்கை, இப்படி எல்லா விஷயங்களும் பிரம்மாண்டமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. வெற்றியின் பாதைக்குள் நீங்கள் செல்ல போகிறீர்கள். இந்த பாதை உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிக மிக உன்னதமான யோகமான வாழ்க்கையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலன்னா பண்ணுறது? வீட்டில் இருந்தபடியே குலதெய்வத்தை நினைவு செய்யுங்கள். என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நாளில் ஒரு ஒரு ஐம்பது தடவை நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. காலையில் மதியத்துக்கு மேலே ரொம்ப சந்தோஷமாக உங்களுடைய கோரிக்கையை வைங்க. ஈவினிங்கில் வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஸ்வீட்டோ சாக்லேட்டோ கையில் வச்சுக்கிங்க. கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம், சுக்கிரன்றது சந்தோஷம். அந்த சாக்லேட்டு ஸ்வீட் ஏதோ கையில் வச்சுருக்கும் போது உங்களுக்கு அபரிவிதமான பண வரவு கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பணத்தை குறிக்கக்கூடியது, பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது. குருவாக இருக்கலாம், அது மேஷத்துக்கு சனியாக இருக்கலாம், சிம்மத்துக்கு அது புதனாக இருக்கலாம், தனுசுக்கு அது சுக்கிரனாக இருக்கும். இது பாவத்துவம். அப்போ அந்த அல்டிமேட்டாக சந்தோஷத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த ஸ்வீட்டு, சாக்லேட்டு, பழங்கள் இதையெல்லாம் கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீங்கள் அந்த ஸ்வீட்டு, பழம், சாக்லேட்டை தொட்டு பார்க்கும்போதே உங்களுடைய மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்பட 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 அது சார்ந்த விஷயங்களை அள்ளி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து விடும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சந்தோஷமான உயர்வான வாழ்க்கை வாழ்வீர்கள். பதினஞ்சு கோடின்றது பதினஞ்சுன்றது ஆறு சுக்கிரன் அவ்வளோ பெரிய நெட்வொர்த்தை உருவாக்கிடுவீங்க. ஒரு சிலவங்களுக்கு பதினஞ்சு கோடிலாம் ஒரு விஷயமே இல்லைன்னு கூட நினைப்பாங்க. அவங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி கூட சம்பாதிக்கிறான வழி வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலையை அடைவதற்கு மனசும் எண்ணங்களும் சிற சிறப்பாக இருந்தால் வெற்றி அடைந்து விடலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது அறுபத்தாறு சதவீதம் தான். முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம மனசு. அந்த மனசு தெளிவாக பலமாக இருந்ததுன்னா எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் வந்துருங்க. எல்லா விஷயம் எல்லா விஷயம் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். நீங்கள் நினச்ச விஷயம் அப்படியே சாத்தியமாகும்.
ரொம்ப நாளாக ஏற்பட்டுருக்க தடையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். ரொம்ப வருஷமாக இதுதாங்க என் வாழ்க்கையில் தடை, இதுதாங்க எனக்கு எதிர்மறையான மனநிலைக்குள்ளே கொண்டு கொண்டு வந்து சேர்த்து எனக்கு நிம்மதியான நிலையில் இருக்க முடியல. பாசிட்டிவான விஷயங்களை நினைங்க. சனி சுக்கிரனுடைய அமைப்பு, சனி தொழில் வேலை, சுக்கிரன் பணம் பெண்கள். பெண்களை நீங்கள் அதீதமாக நேசிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அவங்க என்னுடைய சிஸ்டர், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க எங்கள் அம்மா மாரி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க என் ஃப்ரெண்டு அவங்க நல்லா இருக்கணும். பாசிட்டிவான வார்த்தைகளை இந்த மூன்று உறவுகளையும் அடிக்கடி நீங்கள் ஒரு வார்த்தையால் சொல்லும்போது சுக்கிரன் தூய்மைப்படுத்திவிடும். அம்மான்ற கிரகம் சந்திரனில் வரும், அது பெண்ணுன்றதில் சுக்கிரனில் இருக்கும். சிஸ்டர்ன்றது புதன் சுக்கிரனில் வரும். ரொம்ப முக்கியமாக அந்த அந்த உறவுகள் அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது சுக்கிரன் தெளிவடைய வைக்கும், தூய்மைப்படுத்தும். உங்கள் மனசு எல்லாமே தெளிவாக இருக்க வைக்கும், தெளிவான பாதைக்குள் கொண்டு செல்லும். மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் இனிப்பு வகை உணவுகளை வறுமையில் இருப்பவர்களுக்கு அன்னதானமாக கொடுங்கள். இந்த சுக்கிரன் மேஷத்துக்கு ஏழாம் பாவத்திலும், தனுசுக்கு பதினொன்றாம் பாவத்திலும், சிம்மத்துக்கு மூணாம் பாவத்திலும் மிக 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 சிறப்பாக இருக்கார். நெருப்பு ராசி அல்டிமேட்டாக மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலையை அடைய போகிறாங்க. மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையை அடைய போகிறாங்க. அதுக்கான பாதைகள் திறக்கப்படும். நீங்கள் அதுக்கப்புறம் நிம்மதியாக, சந்தோஷமாக, தெளிவாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்து மிக உன்னதமான ஒரு நிலையை நீங்கள் பெறுவீர்கள். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம், அடுத்தபடியாக அவர் போகக்கூடிய இடம் ராகுவின் நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது குருவின் நட்சத்திரம். இது பாருங்க, செவ்வாய் என்னும் தைரியத்தையும், ராகு என்னும் வெளிநாட்டு வாழ்க்கை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும், குருவோடைய நட்சத்திரத்துக்கும் போது உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து இது எல்லாமே அல்டிமேட்டாக கொடுக்க போகுதுங்க. மிகப்பெரிய லெவலில் அல்டிமேட்டாக கொடுக்க போகுது. இது வரைக்கும் பார்த்துறாத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிக மிக மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் அனைத்தையும் பெற போகிறீங்க. நீங்கள் யாருக்காவது ஒரு சின்ன ஒரு மல்லாண்டை கேக்கு, ஒரு பிஸ்கெட்டு, பழங்கள் ஏதாவது கொடுத்து அவங்க சந்தோஷம் அடைய வச்சுக்கிட்டே இருங்க. இந்த சுக்கிரனுடைய தன்மை, எனர்ஜி லெவல் உங்களுக்கு ஹை லெவலில் கொண்டு போயிடும். இது ஹை லெவலுக்கு கொண்டு போயிடுச்சுனாலே எல்லாமே வெற்றி தான். அஞ்சாம் பாவம் குழந்தை பாக்கியத்தை கிடைக்க வைத்துவிடும், மனசு தெளிவடைய வைக்கும், பூர்வீகத்துடைய ஆதரவு கிடைக்க உண்டா கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய மிகப்பெரிய கனவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போய்விடுவார்கள். உங்கள் கணவர், உங்கள் மனைவி உங்கள் தெளிவாக மாறிவிடுவார்கள். உங்களுக்கு பிடித்தது போல் மாறிவிடுவார்கள். உங்களுக்கு உங்களுடைய குழந்தை நீங்கள் சொல்வதை கேட்க வைக்கும்.
நல்ல நல்ல விஷயங்கள் உங்களிடம் தானாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் பயணங்கள், ரொம்ப தூரம் நீங்கள் போகணும்னு நினைக்கிற விஷயங்கள் அது எல்லாமே பிரகாசமாக கிடைக்க போகிறது, பிரகாசமாக நடக்க போகிறது. மிக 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 மகிழ்ச்சிகரமான மிக உன்னதமான யோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதை பெற்ற பிறகு நீங்கள் நிம்மதியான நிலையில் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நிலையில் வாழப்போகிறீர்கள். இனிமே பாருங்கள், நீங்கள் நினச்சது தாங்க நடக்கும். நிச்சயமாக நீங்கள் நினச்சது தான் நடக்கும். இதுக்கிடையே நீங்கள் வந்து திருமணத்திற்கு வரன் பார்க்குறீங்கன்னா வீரமித்திரன் திருமண தகவல் மையம் தொடர்பு கொள்ளுங்கள். என்ன ஊரில் வேணும், என்ன அப்படின்னு எதிர்பார்ப்போ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்குரிய வரனுடைய ப்ரொஃபைல் உங்களுக்கு கொடுக்கப்படும். நல்லது நடக்கும். இந்த காணொளி உபயோகமாக இருக்குது என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்கள் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு ஏதாவது கொடுக்கணும், அந்த வீடியோ உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பேயில் ஏதாவது நீங்கள் கொடுக்கலாம். விருப்பப்பட்டதை விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.